ஹாய், ஹலோ, யார் இருக்கீங்க, யார் இல்லாமல் இருக்கீங்க? ஒன்றும் தெரியல. இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா, ஒரு இலை ஆடலைங்க, காற்றே வரல. அப்பா வீது ரோஜா செடி பக்கத்தில் இந்த சேப்பக்கிழங்கு வளருது. ஐயோ, அந்த மழையில் அடிச்சிட்டு வந்து இங்கே வளர்ந்துருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? தேவையில்லாமல் அந்த ரோஜா செடியை போய் டிஸ்டர்ப் பண்ணுமே கடவுளே. இம்மிடியட்டாக பிடிங்கி ஆகணும், இல்லைன்னா அந்த ரோஜா செடியை போய் டிஸ்டர்ப் பண்ணும்.
லைட் போடல.
போட்டிருக்கிறேன். டாடிமா, ம் டைம் இருக்கும்போது இந்த ரோஜா செடி கீழே இருக்கிற அந்த சேப்பக்கிழங்கை எடுத்தே ஆகணுமா, இல்லைன்னா அது வேறு அது டச் பண்ண.
ம். இந்த ரோஜா செடி எடுக்கணும், அந்த ரோஜா செடி இல்ல, அந்த ரோஜா செடி எடுக்கணும்.
ரோஜா செடி எடுக்க சொல்லலையே,
அங்க அதை நோண்டி வைக்குது பாரு அங்க.
அந்த மெரூன் எடுக்கணுன்றியா, இல்லை பக்கத்தில் இருக்கிற எடுக்க போறியா?
அது சின்னது.
அது எங்கே வைக்கிறது எடுத்து?
ஏய், எடுத்து அதை தனியாக வைக்கணும்.
இடமே இல்லையே, எங்கே வச்சாலும் அது ஒரு பதம் பார்க்குது. அது பாரு, கொய்யாக்கா கிட்ட நோண்டிடுச்சு, அந்த ரோஜா கிட்ட நோண்டி இருக்கு, மல்லி கிட்ட நோ எல்லாமே காஞ்சி போகுது. கை கால் பட்டோன்னு ஆ சாய்க்குது.
இந்த கொய்யா மரத்தையே நான் இது பண்ணி வச்சிருக்கேன்.
அது மண் அள்ளி வந்து கொட்டணும் கொஞ்சம்.
மண்ணு கொட்டுறதுக்காக
அங்கேருந்து செம்மண் எதாவது எடுத்துன்னு வருவேன் நான் வரும்போது. வேணாம்ல, இறங்கி தான் அள்ளிட்டு வரணும், எல்லாம் கஷ்டமாக இருக்கும்.
நீ எங்க சுமந்துன்னு வர போற? நீ இங்க இருக்கிறத அள்ளி போட்டுக்கலாம்.
இல்லை ஒரு வியூ கூட காட்ட மாட்டேன். சச்சின் இல்லை வியூ வந்துதா?
மூணு பேர் இருக்காங்க.
லைவில் வந்துதா? இல்லை இது பேசாமல் அதை போட்டு விடா, இது எதுக்கு தண்டத்துக்கு வச்சுருக்க?
போடு அப்படியே.
வாயேன் கொஞ்சம் எடிட் பண்ணி கொடுத்துட்டு போய்.
ஏய், நான் மேகி வச்சிருக்கேன்.
சரி போ போ, போயிட்டே இரு.
போட்டு விடுறியா?
சரிடா போடா, டேய் போடா. ஹாய், சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எம்டி போ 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 போயா, அந்த மாதிரி போ போ போ. சும்மா தட்டி செல்லம்மா தாத்தா ஃபினிஷ். அப்பா, இலையே ஆடல, காற்றே இல்லை, அப்படி இருக்கு எனக்கு. காணாம போனேன்.
சென்னை தாங்கண்ணா. நீங்கள் எந்த ஊர்? சென்னை, சென்னை, சென்னை. பாண்டிச்சேரி. நீங்களாம் எந்த ஊர்? ஓ, ஒருத்தர் பாண்டிச்சேரி, இன்னொருத்தர் எந்த ஊர்? ம்
சந்தோஷுக்கு ஷேர் பண்ணி விட சொன்னான் பாரு வாட்ஸ்அப்ல.
ம்
லைவ் போடுங்க நான் வரேன் அப்படின்னு.
ம்
ஷேர் பண்ணி விட்றியா?
ஆமாங்க. இல்லை தெரில, பண்ணுறேன். நீங்கள் துபாயில் இருக்கீங்க. இல்லைங்க, பாண்டிச்சேரி வந்து கடலூர் போகும்போது ட்ராவலிங்கில் நடுவில், மற்றபடி பாண்டிச்சேரின்னு வந்ததே கிடையாது. ஆமாங்க எம்டி, சொந்த ஊரே சென்னை தான் எனக்கு. அப்பா, என்னால் தாங்க முடியல, அப்படி ஒரு அனல் அடிக்குது. பெஞ்சா ஒரேடி அடித்து நவுத்திடுது இந்த மழை, இல்லைன்னா இப்படி பண்ணுது. Valli hi, okay bye. நீங்கள் சென்னை வந்திருக்கீங்களா எம்டி? ஓகே பாய் எம்டி, வாங்க. ஐடி பிடிச்சா ஃபாலோ பண்ணிட்டு போங்க, லைக் பண்ணிட்டு போங்க லைவுக்கு. ஓ, வெயிலாக இருக்கே. என்ன சமையல்? முருங்கைக்கீரைங்க. உங்களுக்கு பிடிக்குமா முருங்கைக்கீரை? காக்காக்கு சாப்பாடு சாப்பிட்றாங்க. டேடி காக்காக்கு சாப்பாடு வைப்பான், அது காக்கா சாப்பாடு எடுக்கும். எங்கள் குட்டீஸ் வந்து காக்கா வரட்டும். இதே ஒரு வேலையாக நடக்குது இங்கே. காணாமல் போனேன்டா கொய்யால, அதுக்கு மேலே மறந்து போச்சு என்னால். நான் எங்கேருந்து பாட போகிற மீதியே தான் தெரியாது. நீங்கள் என்ன சமையல் இன்னைக்கு? என்ன சமையல்? சமையல் சமையல் ஓடுறோம். நம்பர் ஒன் போயிருக்கு, அப்புறம் number two, number three, number four உள்ளே இருக்குது, வருவாங்க. ஆ, நம்பர் டூ அங்கே நிற்கிது. நம்பர் ஃபோர் இது, நம்பர் டூ இல்லை, நம்பர் ஒன்று தான் இங்கே இருக்கா.
நம்பர் த்ரீ இது. ம் நம்பர் ஃபோர் அது. நம்பர் டூ, ஆ நம்பர் டூ இது. இப்போ நம்பர் ஒன்று போயிடுச்சு. Number two, number three, number four தான் இருக்குது. ஹலோ வணக்கம். உங்கள் நேம்? முத்துகிருஷ்ணன். சுமிங்க என் பேர். உங்கள் பேர் என்னது? வசந்த். எப்படி இருக்கீங்க? ம். காலங்களில் நான் வசந்தம், கலைகளிலே
இந்தா காக்கா.
ஓவியம். யாரப்பா லைவில்?
என்ன?
யாரப்பா லைவில்? டாடி ஒரு பாக்கெட்டுக்கு கம்மியாக கொடுந்தாலும் சொன்னேன் டாடி. என்ன டாடி இதெல்லாம்?
இது மேலே போட்டுக்கோ பவுடர்.
அதெல்லாம் வேணாம் விடு.
ஏ போட்டுக்கோ, நல்லா இருக்கும்டா.
வேணாம் வேணாம். எனக்கு இதுவே நெஞ்சு கறிக்கும் காரமாக இருந்தால் போதும், வேணாம். கொஞ்சமாக கொடுன்னு சொன்னேன், இவ்வளோ எடுத்து வந்துருக்கோம் டாடி. எனக்கு பிடிக்கவே இல்லை டாடி.
இது கூட கொஞ்சம் திறந்தா
ம் எடுத்துக்கோ, இதை பாரு, இவ்வளோ தூரம் எடுத்துரு. சும்மா கொஞ்சம் வச்சா போதும், எனக்கு பிடிக்கல இப்போ. இந்தா அது போடாத டாடி, எனக்கு அது வேணாம்.
போடல, இதை பாருன்னு சொன்னேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ எத்தனை போ.
மிளகா
சில்லி ஃப்ளேக்ஸ் இது எனக்கு வேண்டாம், காரமாக இருக்கும். ஆ வேணான்றேனே, காரமாக இருந்தா. முத்துகிருஷ்ணன் ஹாப்பி சொல்லுங்கப்பா, என்ன சொல்ல வரீங்களோ சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை படிக்கிறேன், நீங்கள் போடுங்க கமெண்ட்டு. பட் my channel, உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுமா? கண்டிப்பாக பண்ணிட்டா போச்சு. உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டா? ரகசியம் இல்லை, ஏன்னா பதினஞ்சு பேருக்கு மேலே பார்க்குற மாதிரி ரகசியம்னா ஒருத்தருக்கு தெரிஞ்சால் தானே. என்னென்னா உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கே இங்கே சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது. பதினேழு பேர் பார்க்குறாங்க, நாலு லைக்கில் இருக்குது. இதுலேயே தெரிஞ்சுக்க என் சப்போர்ட் எந்த அளவு வீக்காக இருக்குன்னு. நான் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வீக்கான சப்போர்ட்டாச்சும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அஃப்கோர்ஸா, ஓகேங்களா?
புரி புரி முச்சிங்க கீழே சாஞ்சி.
ஐயோ மேகி என் புருஷனுக்கு அதிகமாக பிடிச்சது இதுதாங்க. வாங்க சாப்பிடுவோம். சம்பவம் ஹாய். இங்கே உக்காந்தாலே ஈயாக இருக்கு. ஆடி மாதம் வரத்துக்குள்ளே இவ்வளோ ஈயாக இருக்கு.
இங்கே ஒரு கண்டனம் கிடைச்சிருக்கு.
ம் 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 சொல்லு.
போகணும் பண்ணலாமா?
ம்
சொல்லணுமா?
சாப்பிட்டு வரேன். ம்
ஓகே. பட்டோ
பட்டு டேடி எங்கே பாரு. டேடி பாய் போகிறேண்ணா. பாய் டேடி, போயிட்டு வா டேடி. ம் பாய். நாடா போகிறேன், நான் அங்கே நிற்கிறேன். இதுக்கு பேர் தான் ஒளிஞ்சிக்கிறதா?
பட்டோ
இங்கே வா டேடி. மற்றவெல்லாம் கண்டுக்கல, பட்டு பட்டு பார்க்குறேன். இல்லை இது டேடி ஒளிஞ்சிக்கிறான்ட்டு என்ன பண்ணுறான்? இங்கே பாருங்க, விளையாடுறாங்க.
பட்டோ
பட்டு
பாப்பலோ டான்சி பட்டோ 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 பட்டு பட்டு இது பட்டு டேடியை கண்டுபிடிச்சிச்சு, டேடியை கண்டுபிடிச்சிச்சு பட்டு.
பாப்பலு தாம்சி. ம்
பேபி எங்க போச்சு பேபி? பேபி பைரு பைவி பைவி எங்க போயிட்டு வருது பைவி?
அந்த அம்மா பற்றி தெரியாதா?